அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, P C O S Speciality Centre, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது நாற்பது வயது கடந்த பெண்கள் அடுத்து வரக்கூடிய மெனோபாஸ் காலகட்டத்தை எப்படி ஈஸியா சமாளிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு மெனோபாஸ் அப்படிங்கிறத வந்து முதல்ல ஃபிஃப்டி இயர்ஸ் தாண்டி வந்துட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது வயது கடந்த பிறகே அது சார்ந்த குறிகுணங்களை பெண்கள் நிறைய சந்திக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ மெனோபாஸ்னா என்ன தெரியுங்களா? நம்ம ரத்தத்துல குறிப்பா ஈஸ்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் பெண்மைக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய அந்த ஹார்மோனுடைய அளவு குறையிறது தான் காரணமா இருக்கு. ஸோ ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோன் குறையும் பொழுது உடனே என்ன ஆகும் தெரியுங்களா? மன அழுத்தம் சம்பந்தமான ஹார்மோன் கூட ஆரம்பிச்சிரும். ஏன் வந்து மெனோபாஸ் வந்துச்சுன்னா உடனே ஸ்ட்ரெஸ் ஆகுறோம், ஏன் கோவம் வருது, நாற்பது வயது கடந்தா நாய் குணம்னு ஏன் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் பெண்களுக்கு குறையும் பொழுது அதே மாதிரி ஆண்களுக்குமே வந்து இன்னைக்கு டெஸ்டோஸ்டிரோனுடைய அளவு குறைய ஆரம்பிக்குது. அதை வந்து நம்ம ஆண்ட்ரோபாஸ் அப்படின்னு சொல்றோம். ஆனா மெனோபாஸ்ல வந்து இந்த ஈஸ்ட்ரோஜனோடைய அளவு குறையும் பொழுது மன அழுத்தம் சம்பந்தமான ஹார்மோன்களுடைய அளவு அதிகரிக்க ஆரம்பிக்குது. அந்த மாதிரி அதிகரிக்கும் பொழுது நம்ம பெண்களுக்கு இருக்கக்கூடிய சகிப்புத்தன்மை, வலிய, உடல்ல இருக்கக்கூடிய வலிகளையும் வீக்கங்களையும் கஷ்டங்களையும் அவங்களால தாங்கிக்கக்கூடிய அந்த சகிப்புத்தன்மை சம்பந்தமான ரத்தத்துல இருக்கக்கூடிய சில கெமிக்கல்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்குது. இதனால உடம்புல வீக்கங்கள், இன்ஃப்ளமேஷன் அதிகமாக ஆரம்பிக்குது. அதை தொடர்ந்து தான் இயலாமை அப்படிங்கிற ஒரு விஷயம் உடல்ல வரும்பொழுது கோபமா வெளிப்படுது. இதுதான் பெண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை, குறிப்பா மெனோபாஸ் காலகட்டத்துல. எப்படி நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம்? நிறைய கோவப்படுறாங்களா? நல்லா தூங்கிட்டு இருக்கவங்க திடீர் திடீர்னு நடுவுல எந்திரிச்சு உட்காந்துக்கிறாங்களா? திடீர்னு வந்து வயிறு சாப்பிட்டது செரிமானம் ஆகலை, பிளாட்டிங்கா இருக்கு, நெஞ்சு கரிப்பா இருக்கு, வயிறு தும்முன்னு இருக்கு, மேல் வயிறு பொடப்பா இருக்கு, மூச்சு விடுறதுக்கு சிரமமா இருக்குன்னு சொல்றாங்களா? தொப்பை ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்களா? ஸ்ட்ரெஸ் ரொம்ப கூட இருக்கு, தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு சொல்றாங்களா? இது எல்லாமே அவங்களுக்கு சந்திக்கக்கூடிய ஹார்மோன் பிரச்சனையோடைய ஆரம்ப காலகட்ட அறிகுறிகளாக இருக்கும். ஏன் வருது தெரியுங்களா? இந்த மெனோபாஸ் வந்த உடனே நாற்பது வயது ஆயிடுச்சுன்னா அது வரைக்கும் இல்லாத ஹெல்த் கான்ஷியஸ் அப்போ திடீர்னு வர ஆரம்பிக்கும். அப்போ வெயிட்டை கண்ட்ரோல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் டயட்டிங், எல்லாமே சாப்பிடாம இருக்கிறது. அப்ப எந்த உணவுமே சாப்பிடலன்னா என்ன மாதிரியான சத்து கிடைக்கும்? அப்போ ஊட்டச்சத்து குறைபாடுன்னு ஒரு விஷயம் இந்த ஓவர் டயட்டிங்னால நமக்கு உருவாயிடுது. அதே மாதிரி ஓவரா எக்ஸசைஸ் பண்றது, அதிகமான எக்ஸசைஸ் பண்ணாலும் ஹார்மோன் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். வீட்டு பிரச்சனை சின்ன விஷயமா இருக்கும், பெருசா நினைச்சு கோவப்படுறது, கஷ்டப்படுறது, அதே மாதிரி தூக்கத்தை கெடுத்துக்கிறது, இது எல்லாம் அவங்க அவங்களா உருவாக்கிக்க கூடிய காரணிகளாக இருக்கும். ஹார்மோனோடைய பிரச்சனை குறைவா இருந்தாலும் அவங்க இந்த விஷயங்களெல்லாம் பண்ணி சரியா நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது, சரியா வந்து தூங்காம இருக்கிறது, ஊட்டச்சத்துள்ள உணவுகளை எடுத்துக்காம இருக்கிறது, எக்ஸசைஸ் பண்றேன், வாக்கிங் போறேன்னு உடம்ப ரொம்ப வருத்திக்கிறது, இதெல்லாம் அவங்க பிரச்சனையை அதிகரிக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். அப்ப எக்ஸசைஸ் பண்ணக்கூடாதா, டயட்டிங் இருக்கக்கூடாதான்னா உங்க உடலுக்கு தேவையான டயட்டை ஃபாலோ பண்ணுங்க, ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கோங்க, தேவையான எக்ஸசைஸ் மட்டும் பண்ணுங்க. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கான வேகம் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படி மெனோபாஸ் ரீதியில வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க முடியுமா, உணவுல என்னெல்லாம் சேர்த்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்சிஜனேற்ற தன்மை நிறைந்ததாகவும் வைட்டமின் சி சத்து உடையதாகவும் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா குடைமிளகாய். ஸோ இந்த மெனோபாஸ் நாற்பது வயது கடந்த பெண்கள் வந்து டெய்லி அவங்க ஃபுட்டுலேயே வந்து குறிப்பாக இந்த சிகப்பு, மஞ்சள் இந்த மாதிரி குடைமிளகாயை வந்து ஏதாவது ஒரு வகையில சேர்த்துட்டு வந்தீங்க, சட்னியா கூட நம்ம அரைச்சி சாப்பிடலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உடலுடைய ஆரோக்கியம் நல்லா மேம்படும். அதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து வந்து உங்க உடல்ல ஏற்படக்கூடிய ஹார்மோன் பிரச்சனைகளை சீர்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கிரீன் டீ. ஒரு நாளைக்கு ஒரு வேளை இல்லைன்னா ரெண்டு வேளை கிரீன் டீ எடுத்துக்கலாம். ஏன்னா மெனோபாஸ் கட காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகப்படியான பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா பிரெஸ்ட் கேன்சர் வந்துருமா, கருப்பை புற்றுநோய் வந்துருமா? ஏன்னா நம்மளை சுத்தி எல்லாம் என்ன சொல்றோம், நாற்பது நாற்பத்தைந்து வயது கடந்துருச்சுன்னா கண்டிப்பா மேமோகிராம் பண்ணி பாருங்க, பாப்ஸ்மியர் பண்ணி பாருங்க அப்படியெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா? என்ன காரணம்? அதுக்கான ஹார்மோன் பிரச்சனையினால நமக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதான் காரணம். இந்த கிரீன் டீ, ஒயிட் டீல இருக்கக்கூடிய தயமைன் அப்படிங்கிற சத்துப்பொருள் வந்து கண்டிப்பா உங்களுடைய கேன்சர் சார்ந்த பிரச்சனைகள் வராம தடுக்கக்கூடிய, நமக்கு ஈவன் ஹெரிடிட்ரியா இருந்தா கூட ஓரளவுக்கு நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கிறது. ஒரு நாளைக்கு நம்ம கிரீன் டீ எடுத்துக்கிறது நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும், உடல் எடையை கட்டுப்படுத்துறதுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா மெனோபாஸ் டைம்ல குடல் ஆரோக்கியம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வாழைக்காய் நீங்க சேர்த்துக்கலாம், சுண்டை வற்றல் சேர்த்துக்கலாம், மோர் சேர்த்துக்கலாம், ப்ரீபயோட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் கண்டிப்பா சேர்த்தக்கூடாது.
பூண்டை நிறையா சேர்த்துக்கலாம், பழங்கள் நம்ம நிறைய எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம குடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற குடல் உறிஞ்சிகள்ல தான், அந்த குடல் ரிசெப்டார்ஸ்ல தான் ஹார்மோனோடைய ரிசெப்டார்ஸும் சம்மந்தப்படுது. ஸோ அந்த குடற்கழிவுகள் மட்டும் அல்லாம ஹார்மோன் கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய தன்மை உடையதாக நான் சொன்ன இந்த உணவுப் பொருட்கள்லாம் இருக்கு. ஸோ டெய்லி இதுல ஒரு ஒரு பொருளை நம்ம சேர்த்திக்கிட்டோம்னாலே போதுமானது. தூக்கமின்மை, மன அழுத்தத்தால கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஸ்பூன் பூசணி விதை எடுத்துக்கலாம். டெய்லி ஒரு கீரை சேர்த்திக்கலாம். அதுல இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து நல்ல தூக்கத்தையும் கொடுக்கும், மன ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். ஸோ பெண்கள் மெனோபாஸ் காலகட்டத்தில் இருக்கோம், நாற்பது நாற்பத்தைந்து வயது கடந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா உணவுல குடைமிளகாய் சேர்த்திக்கிறது, ஒரு நாளைக்கு ஒரு டம்ளராவது கிரீன் டீ கொடுக்க முயற்சி பண்றது, நான் சொன்ன ப்ரீபயோட்டிக் ப்ரோபயோட்டிக் நிறைந்த உணவுகள், மோர், சின்ன வெங்காயம், சுண்டைக்காய் இந்த மாதிரியான விஷயங்கள் சேர்த்துக்கிறது, மெக்னீசியம் சத்து நிறைந்த பூசணி விதைகள், கீரைகள் அதிகமாக சேர்த்துக்கிறது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.